வணக்கம், என் பேர் கார்த்திகேயன். சிக்ஸ் சென்ஸ் பப்ளிகேஷன் சார்பாக இங்கே வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிற 2-3 நாடுகளுக்கு போயிருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, இங்கே சிலோன் போயிருக்கோம், ஷார்ஜா போயிருக்கோம், ரியாத் போயிருக்கோம். அங்கெல்லாம் இருக்கிற அங்கே போகும்போதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச ஒரு ஃபீட்பேக் என்னென்னா, ஷார்ஜாவில் மலையாளம் வந்து அப்பர் ஹேண்டாக இருக்குது. சிலோனில் படிக்கக்கூடியவர்கள் வாசிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, ஆனால் பையிங் கெப்பாசிட்டி இல்லை. இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து நீங்கள் ஏன் இன்னும் சிங்கப்பூருக்கு போகாமல் இருக்கீங்க அப்படின்ற கேள்வி எப்பயுமே எங்களை மலையாள பப்ளிஷர்ஸும் சிங்கள பப்ளிஷர்ஸும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கான அப்போ நாங்கள் இங்கே விசாரிக்கும் போது மலேசியாவில் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு புக் ஃபேர் ஸ்ட்ரக்சர் இல்லைன்றது கேள்விப்பட்டோம். அப்போ அதை யார் முன்னெடுக்கிறது, இங்கே யார் அதுக்கு அப்ரோச் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாத இருந்தப்போ இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வாண்டியப்பன் சார் சொன்னப்போ இது எப்படியா இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக இது ஒரு 2-3 வருஷத்தில் மற்ற எல்லா இடங்களோட இது டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணணுன்ற முடிவோடு நாங்கள் இதுக்கு வந்தோம். நாங்கள் உண்மையாக சொல்லப்போனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஏன்னா ஒரு பெரிய ஷார்ஜாலலாம் வந்து கவர்மெண்ட்டே வந்து அவ்வளோ இதில் ஸ்பெண்ட் பண்ணுது. சிலோனில் அது நல்ல ஒரு புக் ஃபேர் ஆர்கனைசிங் இது உள்ளவங்க அதை செய்கிறாங்க. ஒரு ரைட்டர்ஸ் அசோசியேஷன் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வரும், லீகல் விஷயங்கள் வரும், அதெல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த முயற்சியை யாரோ ஒருத்தர் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணுன்றதுக்காக தான் வந்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததோட இங்கே வந்து ஓரளவுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. என்ன விலை ஒரு விஷயத்த வந்து அவங்க ஒரு பெரிய பேர்டனாக நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து என்ன, லாஜிஸ்டிக்ஸ் என்னன்றது அவங்களுக்கு சொல்லி புரிய ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக சொல்ல முடியல. மொத்தமாக எல்லார் சார்பாகவும் நான் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இங்கே ஒரு புக் ஷாப்பாக இருந்து அவங்க இ காமர்ஸாகவும் ஒரு இம்போர்ட் லைசன்ஸோடு இருக்கிற ஒருத்தர் வந்து எங்கள் சார்பாக இதை கோஆர்டினேட் பண்ணாங்கன்னா இந்த செலவு வந்து கம்மியாகும். ஒரு புக் எடுக்கிறவங்க 2 புக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இந்த செலவு எல்லாமே வந்து ஷிப்பிங்க்கு தான் போகுதுன்றதை அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பின்னாடி யாரோ ஒருத்தர் தெளிவுபடுத்திடுவாங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் எல்லாருக்கிட்டையும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணல. அடுத்தடுத்த வருஷங்களில் அதெல்லாம் நான் கண்டிப்பாக ஒரு 5 வருஷம் நம்ம இதை கண்டினியூ பண்ணோம்னா இது ஒரு சஸ்டைனபிள் மாடலாக மாறும். கேரளாவில் சில இடங்கள்லாம் நாங்கள் பார்க்குறோம், கோழிக்கோடுலலாம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸை வந்து ஃபுல்லாக புக் ஷாப்ஸுக்கு கவர்மெண்ட் சப்சிடைஸ் ரேட்டில் கொடுக்குது. இந்தியாவிலே வந்து ஒவ்வொரு இடத்துல இந்த புக் ஃபேர் கல்ச்சருன்றது வேறு வேறு மாதிரி இருக்குது. பெங்காலில் சிஎம்மோட மெயின் ப்ரோக்ராமே வந்து காலையில் போய் ஒரு புக் ஃபேரை இனாகிரேட் பண்ணிட்டு அன்றைக்கி மற்ற ஆக்டிவிட்டிஸ் பார்க்குறாங்க. அது ஒரு பேப்பர் நியூஸு. ஒரு ஒரு அட் அ டைம் அங்கே ஒரு 12 புக் ஃபேர் நடக்குது ஒரு at any given point in time. அப்போ அவ்வளோ நடக்கும்போது என்ன பண்ணுறாங்க, லோக்கலில் இருக்கிறவங்களே வந்து ஏஜென்ட்ஸாக மாறுறாங்க. அவங்களுக்கு மாதம் ஃபுல்லாக அதுலேருந்து எம்ப்ளாய்மெண்ட் வருது. ஒரு 10 நாள் மட்டும் நடத்திட்டு 10 நாள் தொங்கலில் விடல. அந்த மாதிரியான ஒரு அவென்யூ கிரியேட் பண்ணோம்னா ஒருத்தர் வந்து இது பண்ணுறது. கேரளாவில் வேறு மாடலில் இருக்குது, அது லிட்ஃபெஸ்ட் பேஸ்டு மாடலாக இருக்குது.
எப்படின்னா ஒரு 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 மாத்ருபூமி ஒரு லிட்ஃபெஸ்ட் நடத்துதுன்னா அவங்க ஹைலைட் பண்ணுற புக்குங்க மட்டும் அவங்க சேலுக்கு இருக்கும். அந்த லிட்ஃபெஸ்ட்டுக்கு சம்மந்தப்படாத எந்த புக்குமே அங்கே இருக்காது. இப்போ இது வந்து ஒரு ஹைப்ரிட் மாடலாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மாடலை தான் நாங்கள் சென்னையில் தமிழ் இருக்கிற எல்லா இடத்துலையும் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இது வந்து ஒரு ஒரு இலக்கிய விழாவாகவும் இருக்குது, புத்தக விற்பனையும் நடக்குது, எல்லாரும் ஒரு கம்யூனிட்டி ஈவெண்ட்டாகவும் இருக்குது, அதுக்கான ஒரு எல்லாரும் சேர்ந்து பேசுகிற ஒரு இடமாவும் இருக்குது. இதை வந்து நம்ம தொடர்ந்து இன்னும் பேசி ஒரு 5 வருஷத்தை இன்னும் நல்லா டிசைன் பண்ணோம்னா இது தொடர்ந்து ஒரு பிஸ்னஸாக இங்கே இருக்கிறவங்களுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள்.